பிரபல நடிகை ஸ்ரீதேவி மாரடைப்பு ஏற்பட்டு நேற்று நைட் 11:30 மணிக்கு இறந்துட்டாங்க. இவங்களோட இறப்பு ஒட்டுமொத்த இந்திய சினிமாவுக்கும் அவங்களோட ரசிகர்களுக்கும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஸ்ரீதேவி மறைவுக்கு பிரபலங்கள் பலரும் அவங்களோட இரங்கலை தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில நடிகர் Rajini தன்னோட இரங்கல் செய்தியில, நான் என்னோட அன்பு நண்பரையும் திரையுலகத்தின் உண்மையான லட்சத்தையும் இழந்து விட்டேன். அவங்க குடும்பத்தோட வேதனையை நான் உணர்றேன்னு சொல்லியிருக்காரு. நடிகர் kamal வெளியிட்ட இரங்கல் செய்தியில, டீனேஜ் பருவத்திலிருந்து ஸ்ரீதேவி வாழ்க்கையை நான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த புகழுக்கு அவங்க ரொம்பவும் தகுதியானவங்க. அவங்களோட நான் பழகுன மகிழ்ச்சியான தருணத்தை என் வாழ்நாள மறக்க மாட்டேன். அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லியிருக்காரு. பிரதமர் மோடி வெளியிட்ட இரங்கல் செய்தியில, ஸ்ரீதேவி நடித்த பல படங்களை நான் பார்த்திருக்கேன். அவங்களோட நடிப்பு என்னை ரொம்பவே கவர்ந்திருக்கு. நான் அவங்களோட ரசிகன். அவங்களோட மறைவு இந்திய சினிமாவுக்கே ஒரு அதிர்ச்சின்னு சொல்லியிருக்காரு. நடிகர் விவேக் வெளியிட்ட இரங்கல் செய்தியில, இந்தியன் சினிமாவின் கனவு தேவதை காற்றில் கலைந்தாலும் நம்ம நெஞ்சில் எப்போதும் நிழலாடும் சொல்லியிருக்காரு. நடிகை கௌதமி சொல்லும்போது, சினிமாவில் அவங்களோட இடத்தை இனி யாராலையும் நிரப்ப முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நடிகை பிரியங்கா சோப்ரா சொல்லும்போது, ஸ்ரீதேவி ரசிகர்களுக்கு இன்னைக்கு கருப்பு நாளுன்னு சொல்லியிருக்காங்க. நடிகை த்ரிஷா வெளியிட்ட இரங்கல் செய்தியில, வாழ்க்கை எவ்வளவு சிறியதுன்னு ஸ்ரீதேவியோட மரணம் மூலமா தெரிஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. பிரபல நடிகை லட்சுமி சொல்லும்போது, ஒரு யதார்த்தமான குழந்தை போன்ற ஸ்ரீதேவின்னு சொல்லியிருக்காங்க. நடிகர் நாசர், மீள முடியாத துயரத்துல இருக்கேன், ஒரு நல்ல சகோதரியை நான் இழந்துட்டேன்னு சொல்லியிருக்காரு.